ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா salem மாவட்டம் அன்னதானப்பட்டி நாக கருமாரியம்மன் கோவில் ஆலயத்தில் தான் இருக்கிறோம். நாம் இப்போ எதுக்கு வந்திருக்கோம்னா, இங்கே திருநங்கைகள் எல்லாரும் சேர்ந்து இந்த கோவிலை கட்டி இன்னைக்கு சக்தி அழைப்பு. அதுக்காக நம்ம சதீஷ் சாமி அவங்களோட நம்ம ஃபேமிலியாக வந்து அம்மனுக்கு புடவை, தேங்காய் பழம், மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டு நாங்கள் இங்கே வழிபட்டு நிற்கிறோங்கன்னு. உங்கள் எல்லாருக்கும் இந்த அம்மனை பாருங்கள். நீங்கள் வேண்டுனது எல்லாமே கேளுங்க. உங்கள் வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே சீக்கிரமே நடத்தி கொடுப்பாங்க. நானும் அந்த அம்மனை உங்களுக்காக வேண்டிக்கிறேன் கண்ணு.
வணக்கங்க. நாங்கள் சேலத்தில் அன்னதானப்பட்டிலேருந்து பேசுகிறோம். இந்த கோயில் கட்டி, அம்மன் கோயில் கட்டி பன்னெண்டு வருஷம் ஆகுது. அவங்க தான் எங்கள் குரு தேவி அம்மா. அவங்க பேர் வணக்கம் சொல்லுங்கம்மா. அவங்க தான் கட்டியிருக்காங்க. இன்னிலேருந்து நேற்றுலேருந்து பண்டிகை ஸ்டார்ட் ஆகி இன்னும் ஒரு வாரத்துக்கு கோலாகலமாக நடக்கும். நினச்சதெல்லாம் அள்ளித்தர அம்மா அந்த அம்மா எல்லாம் வந்து சாமி வேண்டி அருள் பெற்று பெருமாள் கேட்டுக்கொள்கிறேன். தேவி கருமாரியம்மன்.
இது நம்ம salem மாவட்டம் அன்னதானப்பட்டியில கொலுவிட்டிருக்கும் தேவி கருமாரியம்மன் ஆலயத்துக்கு இன்னைக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, அம்மனுக்கு இன்னைக்கு சக்தி அழைப்பு திருவிழா. நேற்று பூச்சாற்று விழா நடந்தது, இன்னைக்கு சக்தி அழைப்பு திருவிழா. நம்ம தேவி அம்மா தான் இந்த ஆலயத்தை வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. திருநங்கைகள் எல்லோரும் சேர்ந்து அம்மாவுக்கு சிறப்பாக திருவிழாவை எடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு salem samayapuram mariamman சதீசாமி நீங்க கண்டிப்பா அவசியமாக வந்தாகணும்னு சொன்னாங்க. நான் போன ஆண்டும் திருவிழாவுக்கு வந்து கலந்துக்கிட்டேன். இந்த வருஷமும் இந்த ஆலயத்துக்கு திருவிழாவில் வந்து கலந்துகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களுக்கு அங்கத்துல கழுகுனி இல்லாம கேட்ட வரத்தை கேட்டது போல நம்ம சேலத்து மகமா எப்படி கொடுக்கறாங்களோ அதே போல இந்த தேவி கருமாரியம்மனும் எல்லா வரத்தையும் எல்லா மக்களுக்கும் அள்ளி கொடுத்து நல்லதொரு வரத்தை கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. நம்ம வீடியோவை லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதே போல திருநங்கைகள் சமுதாயத்தை சேர்ந்த பக்தர்களும் திரளாக அம்மாவை தேடி வந்துட்டு இருக்கீங்க. அதே போல் நிறைய ஆலயத்துக்கு என்னை அழைப்பாக நீ கூப்பிட்டீங்க. நான் என்னால் எல்லா ஆலய ஆலயத்துக்கும் வர முடியல. ஏன்னா இங்கே நான் போன வருஷம் வந்தேன், வருஷம் வருஷம் வந்துகிட்டு இருக்கேன். அம்மா அழைப்பு கொடுத்ததுனால இன்னைக்கு வந்திருக்கேன். ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.